ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு.
யாரும் வரல. ஓகே, எண்டு கொடுத்துடலாமா?
இருங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா
ம்.
தயவு செய்து எங்களை மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணி சினிமால ஜெயிக்கணும்னு போராடி போராடி ஏதாவது ஒரு காமெடியோ கவிதையோ ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கோம் டீசெண்டா. தயவு செய்து யூடியூப்புக்கும் ஆடியன்ஸ், அதாவது மக்களாகிய நீங்களும் தயவு செய்து இந்த மாதிரி, அதாவது எங்களேன்னு நான் சொல்லல, இந்த மாதிரி உள்ள வீடியோக்கள் பண்ற நண்பர்களோ தோழர்களோ தோழிகளோ பண்ணா தயவு செய்து என்கரேஜ் பண்ணுங்க. என்னமோ ஒண்ணு காமெடி பண்றான்டா, என்னமோ ஒண்ணு நல்ல விஷயம் பண்றான்டான்னு என்கரேஜ் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து எங்களால காமெடி பண்ண முடியும். ஆனா இங்க சில பேர் இங்கு சில பேர் தப்பா தப்பு தப்பா ரொம்ப மோசமா பேசுறாங்க, வீடியோ பண்றாங்க. ஆனா நீங்க அதை தொடர்ந்து பாக்குறீங்க, அதை தொடர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதை தொடர்ந்து அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்கள அவங்களே செலிபிரிட்டின்னு நம்ப வைக்கிறீங்க. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? இந்த மாதிரி வீடியோக்களை நடிக்கிறவங்கள, அது ஜென்ஸா இருக்கட்டும் லேடிஸா இருக்கட்டும், அவங்கள கொண்டு போய் சினிமாலேயோ ஷார்ட் பிலிம்லயோ நீங்க நடிக்க வைக்கிறீங்க. யாரு? புது புது இயக்குனர்கள். ஏய், இவங்க கொஞ்சம் செலிபிரிட்டியா இருக்கிறாங்கப்பா, இவங்க நல்லா வைரலா வீடியோ எல்லாம் போடுறாங்கப்பான்னு அந்த யாரு தப்பு தப்பா தப்பு தப்பா
ம்.
தப்பு தப்பா பேசுறவங்கள நீங்களே என்கரேஜ் பண்ணி அவங்கள ஷார்ட் பிலிம்லயும் படத்துலயும் நடிக்க வச்சு மேலும் அவங்கள வளர்த்து விடுறீங்க. இப்ப நான் இது ஏன் சொல்ல வரேன்னா, எங்களை நீங்க ஆதரிக்கலைங்கிறத வயித்தெரிச்சலையோ கோபத்திலையோ நான் சொல்லல. எங்களுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வீடியோ பண்ணணும், நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் யூடியூப்ல பண்ணணும்னு நினைக்கிறவங்க சத்தியமா வரமாட்டாங்க. ஏன்னா நல்லது பண்ணா யாரும் பார்க்க மாட்டாங்க. தப்பு தப்பா அசிங்க அசிங்கமா பேசுனா நாலு பேர் இல்ல நாலாயிரம் பேர் நாலு லட்சம் பேர் பார்ப்பாங்க. அப்பதான் நம்ம சினிமாக்குள்ள நடிக்க போக முடியும்னு தப்பான ஒரு ஐடியாலஜியை நீங்க உருவாக்குறீங்க.
யாரு? மக்களாகிய நீங்களும் இப்ப வருகிற புது இயக்குனர்களும் நீங்க உருவாக்குறீங்க. அந்த மாதிரி தப்பு தப்பா பேசுறவங்கள சினிமால கொண்டாந்து நடிக்க வைக்கிறது, அவங்கள மறுபடியும் மறுபடியும் யூடியூப்ல பேட்டி எடுக்கிறது, அவங்கள நீங்களே வளர்த்து விட்டு, ஓ இப்ப புதுசா ஒருத்தவங்க யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்க, ஓ அப்ப நம்ம தப்பு தப்பா பேசுனா அப்ப நம்மளும் செலிபிரிட்டி ஆயிடலாம் போலக்கு, அப்ப நம்மளும் சினிமால நடிக்கிறதுக்கு இதுதான்டா கரெக்டான ரூட்டுன்னு தயவு செய்து அப்படி ஒரு ஐடியாலஜியை வளர்த்து விடாதீங்க. நல்ல திறமையா நடிக்கிறவங்களோ, நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் எடுத்து ஒரு ஃபேமிலிக்குள்ள ஃபேமிலியா எடுத்து பண்றவங்கள தயவு செய்து வளர்த்து விடுங்க. அப்பதான் எங்களை மாதிரி புது கலைஞர்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். இது எனக்காக மட்டும் பேசல, இந்த யூடியூப்பையும் நம்பி இன்ஸ்டாகிராமையும் நம்பி பல நடிகர்கள் இதுலயே சினிமாவுக்காக தான் வாழ்க்கையை அழிச்சிட்டு கிடக்கிறோம். அதுக்காக உங்களை எங்களை இருக்கரம் கூப்பி நாங்க ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க.
ஆமா, மன்னிச்சுக்கோங்க.
ஆமா, தயவுசெய்து நல்ல திறமையாளர்களை வளர்த்து விடுங்க. ஏன்னா யூடியூப்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு இந்த உலகமே பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அங்கு அங்கம். அதை வந்து தப்பு தப்பா பேசுறவங்களையும் தப்பு தப்பா வீடியோ போடுறவங்களையும் ஒரு கொலை ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க பார்க்க முடியாத அளவுக்கு வீடியோ போடுறவங்கள நீங்க செலிபிரிட்டி ஆக்குறீங்க.
ம். ம்.
இது மிகப்பெரிய தவறு. இன்னும் சிறிது காலத்துல இந்த ஒரு இதுதான் ஐடியாலஜின்னு ஒரு ஐடியாலஜியை புதுசா உண்டாக்காதீங்க பிளீஸ். இப்ப நீ ஹைலைட் பண்ணுமா,
Muthu, hi sister bro hi.
இப்ப நீ ஹைலைட் பண்ணு, ஹைலைட் பண்ணு.